விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
பெருமாள் மணி, உங்களிருந்தே தொடங்குகிறேன். கூட்டணி கட்சிகள் வழக்கமாக தேர்தல் நேரத்தில் பேசுகிறதானா, இல்லை கூடுதலான ஒரு அழுத்தத்தையும் ஒரு மிரட்டலையும் திமுகவுக்கு கொடுத்துருக்காங்களா? திமுக ஒரு பலகீனமான நிலையில் இருக்கா?
இல்லை, வழக்கத்தை விட இந்த முறை வந்து அவங்க கொஞ்சம் நிதானமாக இருக்காங்க. இப்போது வந்து முதல்ல இப்போ என்டிஏ கூட்டணி ஓரளவுக்கு ஒரு வடிவத்துக்கு வந்துருச்சு. அடுத்து தவெக என்னவா எந்த மாதிரி அவங்க சில கூட்டணி ஆப்ஷனை ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப இந்த தடவை வந்து அவங்க வந்து ரொம்ப நிதானம் காட்டுறாங்க. அதற்கு ரெண்டு காரணங்கள் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒன்று வந்து தவெகவினுடைய வருகை. தவெகவினுடைய வருகை நிச்சயமாக திராவிட முன்னேற்றக் கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், இந்த இருவரும் கட்சிகளுக்குமே அவங்களோட பொலிட்டிக்கல் போல் ஸ்ட்ராட்டஜியை வந்து நிச்சயமாக இந்த தேர்தலில் அவங்க பெரிய அளவில் மாற்றி அமைக்க வேண்டிய ஒரு தேவையை கொடுத்துருக்கு. ரெண்டாவது, திராவிட முன்னேற்ற கழகம் தன்னை தொடர்ந்து வலிமைப்படுத்திக்கிட்டே இருக்குது. அதாவது நீங்கள் இன்றைக்கி அவங்க விருதுநகரில் ஒரு பெரிய கூட்டம் நடத்துகிறாங்க, மாநாடு நடத்துகிறாங்க, 2 மகளிர் மாநாடு நடத்தியிருக்காங்க.
இளைஞரணி தென்மண்டல மாநாடு,
இதற்கு முன்னாடி இளைஞரணி வடமண்டல மாநாடு நடத்துனாங்க. அப்புறம் நிறைய இளைஞரணி நிர்வாகிகளுமே தொடர்ந்து நிறைய நியமிக்கிறாங்க. மாவட்டங்களை பிரிக்கிறாங்க, ஒன்றியங்களை வந்து 2-3 பிரிக்கிறாங்க. அப்போ 2021 ஐயா ஸ்டாலின் வந்தபோது இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை விட 2026 இன்றைக்கி வந்து அமைப்பு ரீதியாக அவங்க வந்து ரொம்ப வலிமைப்பட்டிருக்கதா நினைக்கிறேன். அதனால் அவங்க என்னென்னா ஒரு நிதானத்தை காட்டுறாங்க. நிச்சயமாக வந்து கூட்டணியை வந்து மறுகட்டமைப்பு பண்ணுவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அவங்க மனசில் அவங்க வெளிப்படையாக அதை சொல்லலையே தவிர, ஏன்னா போன 21 தேர்தலில் ஒரு சிக்கல் இருந்தது. ஒரு சில கட்சிகளை கூட்டணியை விட்டு வெளியே அனுப்புனா அவங்க வந்து அஇஅதிமுகவோட போய் சேர்றதுக்கான வாய்ப்பு இருந்தது. இப்போ இந்த தேர்தலை பொறுத்தளவில் ஒரு சிலரை வெளியே அனுப்புனா கூட அவங்க ஐயா விஜயோட போய் சேர்றதுக்கோ இல்லை தனித்து களம் காண்றதுக்கோ தான் வாய்ப்பு இருக்குங்கிற அடிப்படையில் நிச்சயமாக அவங்க கூட்டணியை ஏதோ மறுகட்டமைப்பு பண்ணுறாங்க. குறிப்பாக காங்கிரஸுக்கும் அவங்களுக்குமான அந்த உறவு வந்து அது காங்கிரஸ் வந்து தவெகவோட தான் போகிறதுக்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்கோ அப்படின்னு தோணுது. ஏன்னா என்ன சொன்னாங்கன்னா, இப்போ சில நாட்களுக்கு முன்னாடி 2-3 நாட்களில் திமுகவுடன் பேச்சுவார்த்தை தொடங்கும்னு காங்கிரஸ் சொல்லுச்சு. ஆனால் திமுக எதுவுமே சொல்லவே இல்லை.
குழுவே இன்னும் அமைக்கலை.
ஆமாம், ஆரம்பத்திலே இந்த இது என்னென்னா, வழக்கமாக வந்து Tamilnadu டில் திராவிட முன்னேற்ற கழகமும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் குழுவை போட்ட பிறகு தான் ஏனைய கட்சிகள் குழு போடுவாங்க. அது தேசிய கட்சியாக இருந்தாலும் சரி, பிராந்திய கட்சிகளாக இருந்தாலும் சரி. இந்த முறை திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு குழுவை போடுறதுக்கு முன்னாடியே காங்கிரஸ் வந்து ஒரு குழு போட்டாங்க. இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கூட அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இன்னும் 2-3 நாட்களில் திமுகவோட பேச்சுவார்த்தை தொடங்கும்னு சொன்னதே அது ஒரு விதமான அவங்களுக்கு ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்குற ஒரு டோன் இருந்தது.
காங்கிரஸ் திமுகவுக்கு நெருக்கடி 2ஆம் தேதி சொன்னாங்க.
அப்படி தான் கொடுத்த மாதிரி இருந்தது. ஏன் ஆமாம், நான் இன்னும் 2-3 நாட்களில் பேச்சு. ஆனால் திமுக அதுக்கு எந்த எதிர்வினையும் ஆற்றலை, எதையுமே சொல்லலை. அவங்க வந்து விருதுநகர் மாநாட்டு வேலைகளில் தான் தீவிரமாக இருந்தாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் காங்கிரஸ் வந்து திமுகவை, அதாவது தவெக மேலே ஒரு இணக்கத்தை காட்டுறாங்க. இப்போ ஐயா ராகுல் காந்தியோட ட்விட்டு அந்த மாதிரியான விஷயம். திமுகவில் உள்ள தலைவர்களை அவங்களையே வந்து விமர்சிக்கிறாங்க சில பேர். இப்போது கொஞ்சம் கடுமையாக கூட சில பேர் எழுதுகிறாங்க. எதற்குமே திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்வினை ஆற்றவே இல்லை. அவங்க அமைதியாக இருக்காங்க. அந்த அமைதி தான் நம்ம புரிந்து கொள்ளப்பட வேண்டியதாக இருக்குது.
இல்லை, எதிர்வினை ஆற்றலைன்னு சொல்கிறீங்க.
ஏன்னா
இல்லை இல்லை, திமுகலேருந்து எதிர்வினை இருக்குது. மதுரையில் தளபதியினுடைய பேச்சு, அங்கே ஒட்டப்பட்ட போஸ்டர், ரகுபதி, அமைச்சர் ரகுபதி அண்மையில் சொன்னது, எங்களை விட்டு யாரும் போக மாட்டாங்க, அப்படி எங்களை விட்டு யாரும் போனால் அவங்களுக்கு சீட்டும் கிடைக்காது வெற்றியும் கிடைக்காது அப்படிங்கிறார்.
இல்லைங்க ஐயா, ஆமாங்க ஐயா, அது என்னன்னா ஜென்ரலாக சொல்கிறாங்க ஐயா, ரொம்ப ஜென்ரலாக சொல்கிறாங்க.
புதுச்சேரியில் ஆரம்பிச்சிட்டு.
இப்போது வேறு சில விஷயங்களை நம்ம இணைச்சு பார்க்கலாம். 2 நாளைக்கு முன்னாடி பார்லிமெண்ட்டில் ஐயா ராகுல் காந்தி பேசுகிறதுக்கு முயற்சி செய்து அதில் வந்து அந்த அனுமதி, அதுக்குள்ளே போராட்டம்லாம் நடந்தது. வழக்கமாக இந்த மாதிரி நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தோட எம்பிக்கள் வந்து ஐயா ராகுலோட களத்தில் உள்ள பார்லிமெண்ட்டில் அந்த மாதிரி போராட்ட நேரத்தில் கூட நிற்பாங்க. ஒரு சில நேரங்களில் சஸ்பெண்ட் கூட ஆகியிருக்காங்க. ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா அவங்க யாருமே இந்த இதில் தலையே தென்படலை, அவங்க ரொம்ப சைலண்ட் ஆயிட்டாங்க. இது வந்து ஒரு முக்கியமானது. ஏன்னா அன்னைக்கு வந்து ஐயா மாணிக்கம் தாக்கூரோட ஐயா சு வெங்கடேசன் அவரும் எம்பி அவங்களும் இருந்தாங்க. பேட்டி 2 பேரும் தமிழ் ஊடகங்களுக்கு கொடுத்த பேட்டியில் 2 பேருமே இருந்தாங்க. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த விஷயத்தில் இப்போது இது வந்து இன்னைக்கு இந்த பார்லிமெண்ட்டுக்குள்ளே நடந்த இந்த விவகாரங்களில் திராவிட முன்னேற்ற கழகத்தோட அமைதி இருக்குல்ல, அது வந்து நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டியதாக இருக்குது. அப்போ என்னன்னா, இப்போ இதே மாதிரியான ஒரு சூழ்நிலை ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி வந்தது. அப்போது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு குரலில் பேசினாங்க. ஒரு சில கூட்டணி கட்சிகள் இடம், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்னப்பெல்லாம் கூட அந்த குரல்களை வந்து அமைதியாக்குற முயற்சியிலேயாவது திராவிட முன்னேற்ற கழகம் ஈடுபட்டது. ஆனால் இப்போ என்னன்னா, கூட்டணி கட்சிகள் யார் வேணால் என்ன வேணால் பேசிட்டு போங்க, அஃபீஷியலாக நாங்கள் எந்த இதுவும் சொல்ல மாட்டோம். இதில் ரொம்ப திராவிட முன்னேற்ற கழகம் வழக்கமாகவே இப்போ இந்த ஐயா தவெக விஷயத்திலே பாருங்க, அஇஅதிமுக தவெகவை கடுமையாக விமர்சிக்கிறாங்க. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் அவங்கள விமர்சிக்க போகிறது இல்லைங்க, எங்களுக்கு நாங்கள் அவங்கள பொருட்படுத்த போகிறது இல்லைன்ட்டு ஒரு அமைதி காக்குறாங்க. அப்போது திராவிட முன்னேற்ற கழகம் இதுவரைக்கும் இல்லாத வகையில் ஒரு அமைதியை காக்குறாங்க.
ஆனால் இப்போ இளைஞரணி மாநாட்டில் உதயநிதி என்ன பேசியிருக்காரு அப்படின்னாக்கா, வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி வெளியில் வர்ற அரசியல் தலைவர் நாங்கள் இல்லை அப்படின்லாம் சொல்கிறார்.
ஐயா அவங்க இல்லைங்க ஐயா, அவங்க பேசுகிறாங்க, ஆனால் நேரடியாக பேர் சொல்ல மாட்டேங்கிறாங்க ஐயா.
ஐயா
இந்த வள்ளுவர் கோட்டை கூட்டத்திலையும் சொன்னாங்க. ஆனால் அவங்க பேரோ கட்சி பேரோ ஆள் பேரோ எதையுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆக்சுவலாக இது வந்து திமுகவோட ரொம்ப புதுசாக இருக்குது திராவிட முன்னேற்ற கழகத்தோட இயல்புல. ஏன்னா அவங்க வந்து நரேட்டிவ் பாலிடிக்ஸ் இருக்கு இல்லைங்களா, பெர்செப்ஷன் பாலிடிக்ஸில் எப்போதுமே முன்கை எடுப்பாங்க. நீங்கள் ஒரு சின்ன லீடு கொடுத்தாலே போதும், அவங்க வந்து முன்கை எடுத்து தான் வந்து அவங்க பேசுவாங்க. ஆனால் இந்த முறை வந்து ரொம்ப ஆச்சரியப்படத்தக்க வகையில் அவங்க கிட்ட ஒரு சைலன்ஸ் இருக்குங்கய்யா, பெரிய மாற்றம் தெரியுதுங்க.
அணுகுமுறையிலும் மாற்றம் இருக்குங்கிறீங்க. சரி, தொடர்ந்து பேசலாம்.
பேச
பெருமாள் மணி, திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகளுக்கே ஒரு நம்பிக்கை இல்லை, அவர்களுக்கு ஒரு தேர்வை நோக்கி போகிறது ஒன்று, திமுக மீது அந்த ஆட்சி மீது நம்பிக்கை இல்லை, திமுக என்னிடம் சொல்லலாம், ஆனால் கலை யதார்த்தம் அப்படி இல்லை அப்படிங்கிறாங்க.
இல்லை சார், நான் அப்படி பார்க்கல. என்னென்னா ஒரு 6 மாதத்துக்கு முன்னால் இந்த இடங்கள் பற்றி கொஞ்சம் எங்களுக்கு ரெட்டை இலக்கத்தில் போட்டிடணும், நாங்கள் அதிக இடங்களை கேட்போம் அப்படின்னு ரொம்ப மெல்லிசாக ஆரம்பித்தாங்க. அப்புறம் அந்த குரல்கள் எல்லாமே அமைதியாயிருச்சு. அப்புறம் எல்லாருமே வந்து தாவேக்காவினுடைய வருகையை வந்து அவங்க ஸ்டடி பண்ணுறாங்க, அது எப்படி என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது. இப்போ என்டிஏ கூட்டணி ஒரு இடத்துல வந்து ஓரளவுக்கு ஒரு வடிவம் பெற்று ஒரு நிலை பெற்றுச்சு. முதல்ல பிரதமர் ஐயா வந்தாங்க, அந்த கூட்டத்தில் என்டிஏனுடைய பெரும்பாலான தலைவர்கள் எல்லாமே கலந்துக்கிட்டாங்க. அப்போ ஒரு அணி இருக்குது. இன்னொரு புறத்தில் ஐயா சீமான் வந்து 234 வேட்பாளர்களையுமே அவங்க அறிமுகப்படுத்தி அவங்களும் தேர்தல் வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது இவங்க இப்போ பழைய வடிவத்திலே இப்போ கேள்வி என்னென்னா, இந்தியா கூட்டணி அல்லது திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணி பழைய வடிவத்தில் தொடருமா இல்லை புதிதாக யாராவது போகிறாங்களா அப்படிங்கிறது தான் அதில் இருக்க மிக முக்கியமான கேள்வி. ஏன்னா இப்போ ஐயா ஓபிஎஸ் வந்து வெளியே இருக்காங்க, ஐயா ராமதாஸ் வெளியே இருக்காங்க, இப்போ காங்கிரஸ் வந்து இன்னமும் அவங்க இடத்த நிலையான ஒரு இதை சொல்லாமல் இருக்காங்க. ஆக ஏன்னா இப்போ காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் ஐயா அவர்கிட்ட கேட்டப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, திமுக கூட்டணியில் நீங்கள் இருக்கீங்களா அப்படின்னு கேட்டப்போ அதை வந்து தலைமை தான் முடிவு பண்ணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ என்னென்னா நமக்கு ஒரே ஒரு கேள்வி தான் இருக்குது, திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி மறுகட்டமைப்பு செய்யப்படுவதற்கு மறு வடிவமைப்பு செய்யப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கா? அப்போ நான் இந்த இடத்துல இருந்து தான் இன்னொன்றை இணைத்து பார்க்கிறேன். என்னென்னா, இந்த தேர்தலை பொறுத்தளவில் Tamilnadu ஐ இருவரும் ஆண்ட இருவரும் முன்னேற்ற கழகங்களும் அதிக தொகுதிகளில் போட்டி போடணும்னு விரும்புவாங்க. ஏன்னா ஐயா விஜய் ஒரு தலைமையில் ஒரு அணி வருது, அப்போ அது யாரோட வாக்குகளை வாங்கும், எவ்வளோ வாக்குகளை வாங்கும்? இப்போ என்னை போன்றவர்கள் என்ன சொல்கிறோம், அவருக்கு அடிப்படையாகவே ஒரு 25% வாக்குகள் இருக்குது, பெண்கள் மத்தியில் நல்ல செல்வாக்கு இருக்குது, அதிலேருந்து தான் அவர்
அடிப்படைன்னு சொல்றீங்களே, எந்த அடிப்படை?
நம்மளே ஒரு சர்வே நடத்தணுமுங்க. இதே இடத்துல உட்காந்து நம்ம Tamil janam நடத்திய சர்வேலேயே கன்னியாகுமரி மாவட்டத்தில் எவ்வளோ வந்தது, மேற்கு மாவட்டங்களில் எவ்வளோ வந்தது, அது நடத்தியே உங்களுக்கு ஒரு 4-5 மாதங்களுக்கு முன்னால் நடத்தணும். இப்போ சி ஓட்டர் பண்ணியிருக்காங்க, CNN பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே வந்து யாரோ சாதாரண ஆட்கள் இல்லை.
மிகைப்படுத்தப்படுதுங்கிறாங்க.
இல்லைங்க ஐயா, அது ரைட்டு. இப்போ என்னை போன்றவர்கள் சொல்லும்போது அது மிகைப்படுத்தப்படுதுன்னு சொல்லலாம் ஐயா. ஆனால் இவங்க எல்லாமே ஒரு ரெப்யூட்டட் இன்ஸ்டிடியூஷன்ஸ், அவங்க அந்த தொழிலில் துறை சார்ந்து இருக்கிறவங்க.
இப்போது அப்படி பார்க்கிற பொழுது நம்மக்கிட்டயுமே இப்போ நம்ம தரவுகளை நீங்கள் எங்களுக்கே காமிச்சிங்க, நம்ம எந்தெந்த இடத்துல எப்படி இருக்கோம், அது பெரிய அளவில் வைரலாக கூட ஆச்சு. ஆக அப்படி பார்க்கிற பொழுது இந்த ரெண்டு இப்போ சமீபத்தில் வந்த ரெண்டு விஷயம் இருக்குது இல்லைங்களா, இந்தியா டுடேவும் சி ஓட்டரும் நடத்தினது, CNN நடத்தினது, இது எல்லாமே இணைத்து தான் பார்க்க வேண்டியது இருக்குது. ஐயா நமக்கு வந்து ஐயா விஜய் வந்து ஒரு பேசு பொருளாக, இப்போ நம்மளை போல் அறிவார்ந்த சமூகம் விவாதிக்கிறோம்ல, நாம் வந்து இதை சும்மா பேசிட்டு போயிடுவோம். ஆனால் களத்தில் இருக்கிற தலைவர்களுக்கு அது அவங்களோட வெற்றி தோல்வியை எப்படி பாதிக்குங்கிறத நம்மளை விட தீவிரமாக ஸ்டடி பண்ணுவாங்க.
ஒரு அடிப்படை ஒரு 25% சொல்கிறீங்க. ஆனால் ஜெகதீஸ்வரன் என்ன சொல்கிறாருன்னா, அப்படி இருந்தால் கட்சிகள் வரணும்ல, எங்கள் தலைமையில் கூட்டணி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுப்போம்னு 2 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார்ல, இந்த நிமிடம் வரைக்கும் ஒரு லெட்டர் பேட் கட்சி கூட அங்கே போகலை அப்படின்னு சொல்கிறப்ப, ஆனால் காங்கிரஸ் கூட, காங்கிரஸாக இருக்கட்டும் அமமுக இருக்கட்டும், அவர் ஒரு ஊறுகா போல் அவரை காட்டி பயன்படுத்திக்கிறாங்களே தவிர அவர் தலைமை ஏற்க யாரும் முன் வரலங்கிறாங்க.
ஆமாங்க. இல்லைங்கய்யா, காங்கிரஸ் ஐயா, நான் ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்தேன். என்னென்னா, இருவரும் முன்னேற்ற கழகங்கள் இந்த தேர்தலில் அதிக இடங்களில் நிற்கணும்னு நினைப்பாங்க ஐயா. அப்போ நிச்சயமாக இந்த கூட்டணிகள் இப்போ உருவாகியிருக்கிற கூட்டணிகள் இருக்குல்ல, இதில் இடம் பற்றி தொகுதி பற்றிய விஷயம் வரும்போது பேச்சுவார்த்தை இன்னும் கடுமையானதாக இருக்கும். ஏன்னா இப்போ மூன்றாவதாக இந்த முறை ஐயா விஜய் வந்து ஒரு குறிப்பிடத்தக்க வாக்குகளோடு வராரு. அவர் யார் வாக்குகளை பெறப்போகிறார் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அப்போ ரெண்டு பெரும் கட்சி, தமிழ்நாட்டு ஆண்ட கட்சிகளும் என்ன நினைப்பாங்கன்னா, நாம் அதிகமான இடங்கள்ல நம்ம கேண்டிடேட்டை நிறுத்தணும்னா நம்ம நல்லா வேலை பார்க்க முடியும், களம் எப்படி போனாலும் அதற்கு ஏற்ப ஸ்ட்ராட்டஜியை மாற்றிக்கலாம். இப்போ தொகுதிகளை வந்து இன்னொரு கட்சி கொடுத்துட்டோன்னு வைங்களேன், அவங்க யாரை வேட்பாளராக போடுவாங்க, எப்படி நிறுத்துவாங்க, அவங்க எப்படி வேலை பார்ப்பாங்க, இது எதையுமே முடிவு பண்ண முடியாது. அப்போது இந்த இன்னமும் தொகுதி பற்றிய பேச்சுவார்த்தை தான் இந்த தடவை ரொம்ப முக்கியமானதுங்க ஐயா. ஏன்னா ஆமாங்க ஐயா, எண்ணிக்கை ரொம்ப முக்கியமானதுங்க ஐயா.
எண்ணிக்கை
இன்னமுமே கூட்டணிகளுக்குள்ள பல பல மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்போடு தான் தமிழக அரசியல் களம் இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம ஐயா எல்லா கூட்டணியிலுமே மாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க ஐயா.
திமுக கூட்டணிக்குள்ளேயே அந்த மாற்றங்கள் இருக்குங்கிறீங்களா?
ஏன்னா இருவரும் முன்னேற்ற கழகங்கள் இந்த முறை வந்து ரொம்ப டஃப்பாக தான் நெகோஷியேட் பண்ணுவாங்க. தொகுதிகளாக இருக்கட்டும், அவங்க கேட்ட தொகுதியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, ரொம்ப டஃப்பாக தான் நெகோஷியேட் பண்ணுவாங்க. அப்போது வேற ஒரு வாய்ப்பு, இன்னொன்று வந்து களத்தை அவங்க இன்னும் நல்லா ஸ்டடி பண்ணியிருப்பாங்க. இப்போது நாம் வந்து ரொம்ப ஜென்ரலாக பார்க்குறோங்க ஐயா. ஆனால் இப்போ வந்து ஒரு முன்னாள் அமைச்சர் இருப்பார், அவருக்கு தெரியும் அவர் தொகுதிக்குள்ள களம் எப்படி இருக்குது. இப்போ ஒரு மாவட்ட செயலாளர் இருப்பார், அவர் தொகுதியை அவர் வந்து ரொம்ப ஆழமாக பார்ப்பார். அதே மாதிரி ரீஜனலாக பார்ப்பாங்க, இந்த தொகுதியில் யார் ஓட்டு எங்கே போகுது அப்படி. அப்போ தலைவர்கள் வந்து இன்னமும் அணுகி பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இது வந்து அடுத்த 5 ஆண்டு காலத்துக்கு ஆட்சி அதிகாரம் கிடைக்க போதா இல்லையாங்கிறதுக்கான ஒரு போராட்டம். அப்போ அதற்கு ஏற்றாற் போல தான் அந்த பேச்சுவார்த்தைகளும் இருக்கும். இப்போ நம்மை போன்ற அறிவார்ந்த சமூகத்துக்கு வந்து நாம் இன்றைக்கு வந்து நாம் பேசுவது அப்படிங்கிறது வந்து அதோட முடிவாக நம்மளை எதுவும் பெருசாக பாதிக்காது. ஆனால் தலைவர்கள், அரசியல் தலைவர்களுக்கு அது பெருசாக பாதிக்கும். அப்போ என்னன்னா, ரெண்டாம் கட்ட தலைவர்கள் களத்தை ரொம்ப நெருங்கி பார்ப்பாங்க, எல்லா கட்சியில் இருக்க தலைவர்களுமே. அந்த வகையில் பார்க்கிற பொழுது நிச்சயமாக தாவேக்காவினுடைய வருகை, அது எவ்வளவு வாக்குகளை அவங்க வாங்குறாங்க, யார் வாக்குகளை அவங்க வாங்குறாங்கன்றதை விட்டுருங்க.
ஆனால் அவர்களுடைய வருகை வந்து இந்த தேர்தலில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்.
சரி
அதை இருவரும் முன்னேற்ற கழகங்களில் இருக்கிற முக்கியமான தலைவர்கள் ரொம்ப ப்ராப்பராக படிச்சிருப்பாங்க. அதற்கு ஏற்ப தான் அவங்க ஸ்ட்ராட்டஜியை வடிவமைப்பாங்க.
சரி.
இல்லை, நான் வந்து அந்த திமுகவினுடைய மௌனம் வந்து ரொம்ப அர்த்தம் பொதிந்ததாக பார்க்குறேன். ஏன்னா 2021 10 வருடம் ஆட்சி அதிகாரம் இல்லாமல் தேர்தலை
அர்த்தமான மௌனம் சில கட்சிகளுக்கு ஆபத்தாக முடிய வாய்ப்பு இருக்கா?
இல்லைங்கய்யா, 2021 10 ஆண்டுகள் ஆட்சி அதிகாரம் இல்லாமல் தேர்தலை எதிர்கொண்ட ஐயா ஸ்டாலினுக்கும் 2026 இந்த 5 ஆண்டு கால ஆட்சி அதிகாரத்துக்கு பிறகு அவர் தேர்தலை எதிர்கொள்வதற்கும் நிச்சயமாக பாரதூரமான வேறுபாடு இருக்குது. அவர் ஒரு தன்னம்பிக்கையோடு இந்த தேர்தலை எதிர்கொள்வது போல தான் தெரியுது. அதனால தான் ரொம்ப நிதானமாக கூட்டணி விஷயத்தில் இதுவரை இல்லாத வகையில் ஐயா கலைஞரையா டைம்லலாம் ரொம்ப சீக்கிரமாகவே கூட்டணிகளை பேச்சு முடிவு பண்ணுவாங்க, பெரிய கூட்டங்கள்லாம் போடுவாங்க. ஆனால் இந்த முறை அவங்க தனிப்பட்ட முறையில் பெரிய பெரிய கூட்டங்களை நடத்துகிறாங்களே தவிர இன்னமும் கூட்டணிகளோடு அவங்க பெரிய கூட்டங்களை நடத்த ஆரம்பிக்கலை. இது ஒரு விதத்தில் அவங்களுக்கு ஏதோ ஒரு தன்னம்பிக்கையாக இருக்கிறதா தான் அந்த
தன்னம்பிக்கையா, தடுமாற்றமா, அச்சமா என்பதை மக்கள் பார்வைக்கு முன் வச்சிருவோம்.